அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. புதிதாக பார்க்கும் வாடிக்கையாளர்கள், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு ஆப்ஷன்ஸோட எல்கேஜி யூகேஜி அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்க நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இங்கே எல்லாரும் வந்து என்ன பண்ணணும்னா, எடுத்ததுமே நீங்கள் காலேஜுக்கு போயிடுறீங்க, அதாவது யூஜிக்கு போயிடுறீங்க, அண்டர் கிராஜுவேட்டுக்கு போயிடுறீங்க. அப்போ அடிப்படையே தெரியாமல் எனக்கு பை செய்ய தெரியும், செல் செய்ய தெரியும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் போய் காலேஜில் உக்காந்துட்டா இந்த அடிப்படை விஷயங்கள் உங்களுக்கு எப்படி பேசிக் நாலேஜ் உங்களுக்கு தெரியும்? அப்போது புரியலை அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் பயன்படுத்துகிறீங்க. புரிஞ்சுக்க நீங்கள் என்ன முற்பட்டீங்க அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம் எப்படி அமையப்பெற்றது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆப்ஷன் வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதனை பற்றி அனைத்துமே வந்து நம்ம பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. அதனால் ஆப்ஷன்ஸை பற்றி இவ்வளவு தூரம் பார்த்தீங்கன்னா யாரும் இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் நம்மளுடைய தாய்மொழி தமிழ், அதில் வந்து நம்ம பயன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு எளிதாக அதை புரிஞ்சுக்க தெரியணும். நம்ம போட்டிருக்கிற விஷயங்கள் இந்த பார்த்தீங்கன்னா யாரும் சொல்லாத ரகசியம், அதே மாதிரி ஆப்ஷன்ஸோட ப்ரீமியத்தோட ஃபார்மேஷன் வந்து ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் இருக்குது. மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. இது அனைத்துமே நம்ம வந்துட்டு வெளிப்படையாக எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லி கொடுத்துருக்குறோம். அந்த பதிவுகள் இருக்குது, அதை திரும்ப திரும்ப பாருங்கள். முதல் அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். அதன் பின் உங்களுக்கு இது பயன்படுகிறதா இல்லையான்னு பாருங்கள். பயன்படவில்லை என்றால் உங்களுக்கு எது பயனுள்ள வகையில் இருக்கோ அதை பின்பற்றுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேஸ்டு எடுக்கிறதே கிடையாது. வரைபடம்ங்கிறது அறவே எடுக்கிறது கிடையாது. நினச்சி பாருங்க, ஒரு நியூஸ் பேஸ்டும் வரைபடம் தான் முக்கியம் அப்படின்னு ஒன்று இருந்தால் நம்ம வந்துட்டு இது இல்லாமல் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களை நெருங்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோக்களை நெருங்கிட்டு இருக்கிறோம். அப்போ இத்தனை வீடியோக்கள் நியூஸ் பற்றியும் பேசாமல், வரைபடம் பேசாமல், எஃப்ஐடிஐ டேட்டா பற்றி பேசாமல், வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்டை பற்றி பேசாமல் இவ்வளோ தூரம் காணொலி மேற்கொள்ள முடியுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போது இதற்கு நம்ம முக்கியத்துவமே கொடுக்கறதில்ல. நான் நியூஸில் நியூஸ் கண்டிப்பாக தெரியணும், ஆனால் அதனை வைத்து வியாபாரம் செய்வதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். என்னடா நம்ம கிட்ட ஒரு நியூஸ் தெரிஞ்சு நம்மளே இவ்வளோ யோசிக்கிறோம்னா அந்த நியூஸை வெளியிடுறவங்க எவ்வளோ யோசிப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிச்சோம்னா அந்த நியூஸுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். அந்த நியூஸுக்கு என்ன இம்பேக்ட் ஆகிறதோ அதை பேஸ் பண்ணி ஓப்பன் பேஸ்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணணும். அப்போது மார்க்கெட் வந்துட்டு ஓப்பன், ஹை, லோ, க்ளோஸ் இந்த நாலு காரணி தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது. அப்போ இதை வைத்து அப்போ ஓப்பனுக்கு மேலே இருந்தால் என்ன, கீழே இருந்தால் என்ன, ஹைக்கு மேலே இருந்தால் கீழே இருந்தால் என்ன, லோவுக்கு கீழே இருந்தால் என்ன, மேலே இருந்தால் என்ன, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் என்ன, கீழே இருந்தால் என்ன. அப்போ இதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணிங்கன்னா மிக அருமையாக இருக்கும். அப்போ இந்த நியூஸே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாம், இதே நியூஸில் என்ன இம்பேக்ட் இருக்கோ அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ இதை பாருங்கள். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவில் இப்போ நம்மளுக்கு கம்பேரிசன் வந்துடும். இது நேத்தத்தோட ப்ரீவியஸ் க்ளோஸு, இது நேத்தத்தோட ஹை, நேத்தத்தோட லோ. அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓப்பன், அப்போ ஓப்பன் இது வந்துட்டு நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்க, ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்க. ஆனால் எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. அப்போ இந்த இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு தாண்டும் போது தான் இந்த ஓப்பனுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே, அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஹை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது புள்ளிகள் நம்மளுக்கு போயிருக்காங்க. அந்த ஐம்பது புள்ளி போனவங்க என்ன பண்ணியிருக்கக்கூடாது, மீண்டும் அந்த இதற்கு முந்தைய ஹையை நம்மளுக்கு கீழே வந்திருக்கக்கூடாது, இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி பதினொன்றுக்கு கீழே வந்திருக்கக்கூடாது. அப்போ இந்த எல்லாம் தான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த இடத்துல எப்படி ட்ரேட் பண்ணணும். முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே ஹைக்குக்கும் எஸ்டர்டே லோவுக்கும் இன்பிட்வீனில் இருக்கும்போது ஆப்ஷன் வியாபாரத்தை செய்யாதீங்க, அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு பிரேக் அவுட்டில் இருக்கிற போது மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ஆப்ஷன் பிரீமியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வர்த்தகம் செய்ய முற்படுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். நேற்று இது நாம் பார்த்துருந்தோம். நேற்றைக்கு முந்தைய நாளே பார்த்தீங்கன்னா சம்பவம் இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நேற்று வந்து டிகே இருந்து கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு இம்பேக்ட் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அந்த இம்பேக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஒரு இம்பேக்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை கண்டினியூ பண்ணி போகக்கூடிய அளவுக்கு கால் செல்லர் பயப்படல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கால் செல்லர் வந்துட்டு அவங்க ப்ராஃபிட்டை தான் புக் பண்ணியிருக்காங்களே தவிர அவங்க லாஸை புக் பண்ணல. அப்போ அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணினதுக்கு தான் இந்த அளவுக்கு, ஏன்னா ப்ரீமியம் கரைந்து அவர்களுக்கு ப்ரீமியம் கரைஞ்சா தானே கால் செல்லருக்கு ப்ராஃபிட். அப்போ அதை புக் பண்ணியிருக்காங்க. அப்போ அதற்கு மேலே போயிட்டு இந்த இடத்துக்கு மேலே நின்றிருந்தால், அதாவது இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி பதினொன்று அதற்கு மேலே நின்றிருந்தாலே கால் செல்லர் பயங்கரமாக பயந்துருக்கணும். அப்போ ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு நட்டம் வரும். அந்த நட்டத்திற்கு அவங்க பை பண்ணும்போது இன்னும் நல்லா மேலே போயிருக்கணும். ஆனால் அது தவிர்க்கப்பட்டது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்ட் இல்லாத ஜோன்லேயே முடிச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைய இருபத்தி மூணு நானூற்றி நாற்பத்தொன்று இருக்கிறதுல குறைந்தபட்சலோ இருபத்தி மூணு இரநூத்தி ஆறு, இதற்கு இதற்குண்டான தொலைவு ஒரு இரநூத்தி முப்பது புள்ளிகள். அப்போ அதில் பை டூனா நூற்றி பதினஞ்சு புள்ளிகள். அப்போது இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஒரு இருபது அந்த ஜோன். இப்போ மார்க்கெட் அங்கே தான் க்ளோஸ் ஆகிருக்காங்க. அப்போது இந்த பிரேக் ஈவன் பாயிண்டில் தான் நம்மளுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ இதனுடைய பிரேக் அவுட் எந்த பக்கம் இருக்கோ அந்த சைடு வந்து நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்கணும். ஆனால் நம்மளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனுக்கு கீழே தான் நம்மளுக்கு க்ளோஸ் நடந்துகிட்டே வருது. தொடர்ச்சியாக ஓப்பன் பிலோ க்ளோஸ் நடைபெறுது. இது வந்து சந்தைக்கு நல்ல விஷயம் கிடையாது. இப்போது இனி இந்த ஹைக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான், கால் செல்லர் பயந்தால் மட்டும்தான் சந்தை மேல் நோக்கி போகும். இதுவரை நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷனோடைய ப்ரீமியத்தை கரைச்சிட்டாங்க. அப்போ இவங்க வந்துட்டு புட் ஆப்ஷன்ஸோட செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா? புட் ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணால் மார்க்கெட் நல்லா இறங்கும். கால் ஆப்ஷனுடைய செல்லர் லாஸை புக் பண்ணால் மார்க்கெட் இனி நல்லா மேலே போகும். இந்த ரெண்டுக்கு தான் வாய்ப்பு. ஏன்னா நடுநிலையில் மார்க்கெட் இருக்காங்க. அப்போ இந்த நடுநிலை பயணத்திலிருந்து ஒரு இம்பேக்டட் எப்படி கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் சற்று நீங்கள் பதிவாக பார்க்கணும், குறிப்பெடுத்து பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிஃப்டி மந்த்லி ஃபியூச்சர் எங்கே இருக்காங்க பார்க்கணும். இப்போ ஃபியூச்சரை பார்க்கலாம். இப்போ ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி மூணு முந்நூற்றி அறுபது வந்துட்டு நம்மளுக்கு last trading price, closing price இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்பாட் வந்து இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. அப்போ ஒரு முப்பது புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அட்டவணை போட்டியாளர்களை பார்க்கலாம். இது இருபத்தி மூணு நானூறு கால் புட் ஒரு ஸ்ட்ராடல் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இருபத்தி மூணு முந்நூறு புட், இருபத்தி மூணு ஐநூறு கால், முந்நூற்றம்பது கால், முந்நூறு கால், முந்நூற்றம்பது புட் இப்படி தொடர்ச்சியாக கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணு முந்நூ இருபத்தி மூணு நானூறு ஸ்ட்ராடல் இருக்கனால இருபத்தி மூணு நானூறு காலுடைய ஹை நூற்றி இருபத்தொம்பது ரூபா. அப்போ இருபத்தி மூணு ஐநூற்றி முப்பது இவங்களோடது வந்துட்டு இருபத்தி மூணு இரநூத்தி இருபது. இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோன். இருபத்தி மூணு நானூறு கால் நம்மளுக்கு க்ளோசிங் ஐம்பத்தி ரெண்டுங்கும் போது இருபத்தி மூணு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இவங்க வந்து நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் க்ளோசிங் கொடுத்தனால இருபத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி மூணு இந்த ஜோன் நம்மளுக்கு இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த கால் புட்டோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு எழு எண்பது ரூபான்னு வச்சுட்டா அப்போ இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி இருபது முந்நூற்றி இருபதில் மார்க்கெட் இருக்குது. அதாவது ஃபியூச்சர் இருக்குது, வீக்லி ஃபியூச்சர் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபதில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதிலிருந்து பல விஷயங்களை நீங்கள் வந்துட்டு கற்றுக்கணும். இப்போ இருபத்தி மூணு முந்நூறு தான் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. நேற்றைய அட்டவணையில் இருபத்தி மூணு நானூறு கொடுத்துருந்தாங்க. இதனை பற்றி நம்ம பார்க்கலாம். இருபத்தி மூணு முந்நூறு ஹிஸ்டாரிக்கல் டேட்டா.
நம்மளுக்கு நேற்றைய தினம் அதுக்கு பார்த்தா இருபத்தி மூணு நானூற்றி பதினொன்று நேற்றைக்கு முந்தைய நாளோடது. நேற்றைய தினம் இருபத்தி மூணு முந்நூற்றி எண்பது பக்கம் இருந்தாங்க. ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்த்தலாம். பத்தாம் தேதியோட ஹை இருபத்தி மூணு நானூற்றி பதினொன்று, பதினொன்றாம் தேதி ஹை இருபத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தொம்போது. அப்போ பத்தாம் தேதி என்ன ஹை வச்சுருக்காங்க? எப்படி இருந்தாலும் டிகே அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அப்போது நம்மளுக்கு பத்தாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இரநூத்தி ஐம்பத்தொம்போது ரூபா. பதினோராம் தேதி நேற்று வந்து இரநூத்தி ஒரு ரூபா. அப்போ இந்த இருக்கிறதுலேயே நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பத்தொம்போது, அதுக்கப்புறம் பார்த்தா இரநூத்தி முப்பத்தி மூணு, இரநூத்தி எழுபத்தஞ்சு அப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ இரநூத்தி ஒன்றுங்கிறது நேற்றைய ஹை, இன்றைய ஹை என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இருபத்தி மூணு முந்நூறு கால், நம்ம இருபத்தி மூணு முந்நூறு கால் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டு ரூபா. அப்போ இதில் என்ன பண்ணுறாங்க, இது கொஞ்சம் யோசிச்சா இது சில சமயம் வந்துட்டு உங்களுக்கு பிரேக் அவுட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததாக மாறும். அப்போது நேற்றைய ஹை தான் இன்றைக்கி போயிருக்காங்க. அப்போ நேற்றைய ஹைக்கு இன்றைக்கி ஒரு எழுபது ரூபா வித்தியாசம். அப்போ அதுவே நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணல அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒன்று. அப்போ இந்த இடத்துல இம்பேக்ட் பண்ணலை அப்படிங்கும்போது கால் செல்லர் இந்த இடத்துல வந்துட்டு பேனிக் ஆகவே மாட்டாங்க. பயப்படுவாங்களான்னா பயப்பட மாட்டாங்க. ஏன்னா நேற்று கையை இவங்க தாண்டலையே அப்படிங்கிறனால. அப்போ அதே போல் நம்மளுக்கு பாருங்க இருபத்தி மூணு நானூறு அதான் நான் இன்னைக்கு அட்டவணையில் அவங்க கொடுத்துருந்தது. அப்போ இருபத்தி மூணு நானூறு காலுடைய ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பத்தாம் தேதி இவங்களோட ஹை என்ன அதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பாருங்க, பத்தாம் தேதியோட ஹை நம்மளுக்கு வந்துட்டு பத்தாம் தேதி இரநூத்தி மூணு ரூபா ஹை வச்சுருக்காங்க. பதினோராம் தேதி நூற்றி முப்பத்தி ஆறு வச்சுருக்காங்க. இன்றைய தினம் நூற்றி இருபத்தி ஒம்பது தான் வச்சுருக்கிறாங்க. அப்போது இந்த நாள் நம்மளுக்கு வந்தது இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி பதினொன்று. இது வந்துட்டு இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது கட்டை. இன்றைக்கி வந்து இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ இதுதான் டிகே. அப்போ இந்த இடத்துல கால் செல்லர் வந்துட்டு பேனிக் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல வந்துட்டு குறைவாக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் சந்தை முன் முன்னோக்கிய பயணத்தை இது தடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அப்போ இவங்க நம்மளுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார்கள் அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை உற்று கவனிங்கள், அதுதான் நம்மளுக்கு தெரியணும். அப்போ இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியும்.
அப்போ அதே மாதிரி ஆப்ஷன் செயினை பார்த்தீங்கன்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நாளைக்கு கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருந்தாலும் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. இதனால் இதற்கு ஒரு தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். மார்க்கெட் வந்து இன்றைக்கும் வந்து டிகேக்கு தான் போயிருக்காங்க. மார்க்கெட் ஐம்பத்தெட்டு புள்ளிகள் ப்ளஸ்ஸு இருபத்தி மூணு முந்நூறு காலே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு நெகட்டிவ் ஜோனில் தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், புட் செல்லர் ப்ரீமியம் நல்லா கரைஞ்சிருக்கு, கால் செல்லர் ப்ரீமியம் கரைஞ்சிருக்கு. இப்போ இன்றைக்கும் கரைஞ்சிருந்து அவங்க ஏற்ற தான் பார்த்தாங்க, திருப்பி அவங்க இறங்கியிருக்காங்க. புட் செல்லருக்கு தொடர்ச்சியாகவே இறங்குமுகமாக தான் இருக்குது. அப்போ புட் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணுனா மட்டும்தான் மார்க்கெட் என்ன ஆக போகுது, கீழே வரும், இறங்குவதற்கு இது வாய்ப்பாக இருக்கணும். ஆனால் கால் செல்லர் இப்போ வந்துட்டு அவங்க லாஸையும் புக் பண்ண மாட்டேங்கிறாங்க. கால் செல்லர் வந்து அவங்க லாஸை புக் பண்ணால் தான் இன்னும் ஏறலாம். அப்போது இவங்க பேனிக் ஆனால் மட்டும்தான் என்னாகும், மார்க்கெட் வந்துட்டு மீண்டும் நல்ல ஒரு ஏற்றத்தை த வைக்க முடியும். இந்த ரெண்டுக்கும் உள்ள முரண்பாடு நீங்கள் சற்று நல்லா கவனித்தீங்கன்னா இதை ஒரு நாளில் இதை எப்போ கற்றுக்க முடியாது. இது தொடர்ச்சியாக குறிப்பெடுத்து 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 எப்போ பார்த்தாலும் இது சரியா அது சரியா. இப்போ நான் ஒரு தொழில் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு வந்துட்டு ஒரு உணவகம் ஹோட்டல் வச்சுருக்கேன் அப்படின்னா, இன்னொரு ஹோட்டல் கடைக்காரர்கிட்ட போயிட்டு சார் இந்த டிஷ்ஷை நான் பண்ணலாமா, அந்த இது பண்ணலாமா, இந்த பலகாரம் போடலாமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்க மாட்டோம். இது சரியா இது தப்பா அப்படின்னு நம்மளா ஒரு முடிவெடுத்து அதை வந்து பேக் டெஸ்ட் பண்ணி அதைத்தான் நம்ம முயற்சி பண்ணுவோம். அதனால் மற்றவர்களிடம் இது சரியா தவறான்னு கேட்பதை விட நீங்களே முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் இதில் எப்போவுமே வெற்றி உண்டாக்க முடியும். இது ஒரு கலை, ஆப்ஷன் ட்ரேடிங்கிறது ஒரு கலை. அதனால் இதனை நன்றாக உங்களுக்கு ஏற்றவாறு பார்த்து, உங்களுக்கு ஏற்றவாறு புரிந்து கொண்டு, உங்களுக்கு ஏற்றவாறு முடிவெடுங்கள். இது எப்போதும் சிறப்பாக இருக்கும். அதனால் அடிப்படையை நீங்கள் தெரிந்து கொண்டு வியாபாரம் செய்யுங்கள். எடுத்த உடனே நம்ம கட்ட பணம் இருக்குங்காட்டி நான் பை செல் தெரிஞ்சால் நான் ட்ரேடர் அப்படின்ட்டு முடிவு பண்ணக்கூடாது. ஆப்ஷன்ஸோட நீங்கள் வந்துட்டு அதனுடைய எப்படி ஃபார்மேஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறதை முடிவு பண்ணி அதோட லாஜிக்கை தெரிஞ்சுட்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.